மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் சாதக பலன்கள் என்னெல்லாம் தரப்போகுது, எதெல்லாம் கவனமாக இருந்து தவிர்க்கணும், உங்களுக்கான வழிபாடு என்ன, மகரத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ பலன் என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சாதகமான பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி ஒவ்வொன்றிலும் வெற்றியை பெறப்போகிறீர்கள். ஆனால் அந்த முயற்சியை எப்படி செய்யணும், அதுதான் அந்த ஜோதிட கிரகங்கள் வந்து உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய சூக்ஷ்மங்கள் கிரகங்கள் வாயிலாக உங்களுக்கு சொல்ல வேண்டியது. முயற்சி செய்யணும்னு சொன்னால் பொதுவாக தத்துவ ரீதியாக என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், நம்பிக்கையோடு ஒருத்தர் வந்து ஒரு காரியத்தை செய்யும் போதே பாதி வெற்றி அடைந்ததாக சமம் அது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக நீங்கள் வந்து துணிவோடு நம்பிக்கையோடு ஒரு காரியத்தை செய்யணும். அப்படிப்பட்ட விஷயம் உங்களுக்கு கட்டாயம் பலனை ஏற்படுத்தும். அது என்ன அப்படின்னு கேட்டால், இது போல் பெரிய விஷயங்கள், திருமணத்திற்கு வரன் பார்க்க தொடங்குறீங்க, வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு மனை சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஒரு கேஸில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இந்த மாதத்தில் தொடங்கும் போது கட்டாயம் பலன் தரும். அப்புறம் படிக்கிறதுக்கு இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலான்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது, அது உங்கள் அந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆசை இருக்குது, அதை பண்ணால் எதிர்காலத்தில் வெற்றி அடைவோன்றதும் தெரியுது. ஆனால் செய்யலாமா வேணாமான்ற ஒரு தயக்கம். நம்ம இவ்வளோ செலவு பண்ணி அம்மா அப்பாவுக்கு செலவு வச்சு இதை படித்து அதுக்கான வேலை கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, அந்த தயக்கத்தெல்லாம் விட்டுருங்க. படிக்கிறதே நல்ல விஷயந்தான். படித்து வேலை கிடைச்சி சம்பாதிக்கிறது ஒரு பலனாக இருக்கட்டுங்க, படிக்கிறதே ஒரு பலன்தான். கண்டதை படிப்பவன் பண்டிதனாவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த கல்வி என்பது எந்த காலத்திலும் வீண் போகவே போகாது. அப்படி நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, படிக்கலாம். பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஆரம்பிக்கலாம். ஆனால் அதை சிறிய அளவில் ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கும்போது அதை பற்றி நன்றாக ஒரு புரிதல் இருந்து தெரிந்து கொண்டு நீங்கள் ஆரம்பிக்கணும். எதற்காக இதை சொல்கிறோன்னு சொன்னால், இந்த ராகு கேதுக்கள் வந்து மூன்றுலேருந்து இரண்டிற்கும் ஒன்பதுலேருந்து எட்டுக்கும் வரப்போகின்றது இந்த மாதத்தில், இந்த பதினெட்டாம் தேதி. அப்போ நீங்கள் வந்து சக்திக்கு மீறி பெரிய காரியங்களை செய்யக்கூடாது. ஆனால் ராசிக்கு குரு பார்வை முதல் இரண்டு வாரங்கள் இருக்கின்றது. ராசிநாதன் சனி ஏழரை சனியை முடித்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மூன்றாம் இடத்திற்கு வந்து விட்டார். அதனால் நீங்கள் முயற்சிகளை செய்யலாம், அது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். என்ன முயற்சி செய்யலாம் அப்படின்னா, கல்வி சம்பந்தமாக ஒன்று சொல்லியிருக்கோம். பிறகு வந்து இதை போல் சொத்துக்கள் வாங்குறது சம்பந்தமாக, ஒரு வழக்கில் வெற்றி பெறுவது சம்பந்தமாக, இதோடு சேர்ந்து புதிய விஷயங்களை தொடங்கலாம். மகர ராசினா இதுக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்கும்போது சனி பகவான். இந்த சனிக்கு நம்முடைய உடல் பாகத்தில் நிறைய விஷயங்களுக்கு அவர் பொறுப்பு வகிக்கிறார். தலைமுடிக்கு கூட சனி வருவார். உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிட்னின்னு சொல்லுவோம் இல்லையா, இது சம்பந்தமாக சனிக்கு வந்து இருக்குது. கால்களுக்கு சனி பகவான் இருக்குது. இதில் நம்ம என்ன பண்ணோம்னா அவருடைய ஒரு உறுப்பை வந்து நன்றாக இயக்கணும். அப்போ தினந்தோறும் நடக்க ஆரம்பிக்கணும். புதிதாக இந்த பழக்கத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஏன்னா இரண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் வரப்போகிறாங்க. அடுத்து அந்த ராகு ஜென்மத்திற்கும் கேது ஏழாம் இடத்திற்கும் வருவாங்க. இது ஏறக்குறைய ஒரு மூன்றாண்டு காலம் இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், மனதளவில் உடல் அளவில் அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து நடைப்பயிற்சி உங்களுக்கு முக்கியமாக இருக்கும்.
நடைப்பயிற்சி செய்து வந்து செய்துவிட்டு வந்த பிறகு அல்லது உடற்பயிற்சி செய்து வந்து செய்துவிட்டு வந்த பிறகு ஒருத்தர் வந்து உற்சாகமாக புத்துணர்ச்சியாக இருக்கிறத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. சாதாரணமாக இருக்கிறத நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா, எக்ஸசைஸ் பண்ணிட்டு வருமா, டயர்டாக இருக்கும், அவ்வளோ கஷ்டப்பட்டு போய் உடற்பயிற்சி செய்தெல்லாம் நினைப்போம். ஆனால் செய்து விட்டு வந்த பிறகு பார்த்தா அவங்க புத்துணர்ச்சியாக இருக்காங்களாம், அந்த நாள் வந்து அவங்களுக்கு உற்சாகமாக போதான் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதனால் இந்த விஷயங்களை நீங்கள் தொடங்கலாம். இல்லையா அது செய்கிற அளவுக்கு உங்களுக்கு உடல் முடியாதா, மத்தியம வயது கடந்தவர்களா, வயது கூட உங்களுக்கு இருக்கா, அல்லது ஏதோ ஒரு உடல் உபாதை உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், புதியதாக ஒரு பழக்கமாக புத்தகம் படிக்கிறத நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஏன்னா இந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து சாயா கிரகங்கள். இதை இன்னும் கூட சொல்லணும்னு சொன்னால் மாயா கிரகங்கள், மாயையை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களாக ராகு கேத்துக்கள் இருப்பார்கள். இப்போ மாயைனா என்னங்க? நிறைய சொல்கிறீங்க, இந்த எல்லாமே மாயா இருக்குது, எதுவுமே இங்கே உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி ரொம்ப எளிமையாக கேட்டால், இப்போ நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், நம்முடைய தங்க தாரகை அம்மா ஜெயலலிதா அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் அவங்களுக்கு ஒரு ஆபத்து வரும். அப்போது ஒரு நம்பியார் வந்து அவங்கள தாக்கிறதுக்கு வரார், கொல்றதுக்கு வராருன்னு சொன்னால் அதுலேருந்து ஒரு தீவிரமான ஒரு போட்டி சண்டை நடந்து கொண்டு இருக்கும். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, உட்காந்துருக்கிற இடத்துலேருந்து வீட்டில் பார்த்துட்டா கூட அந்த சேரில் சோஃபாலேருந்து நகர்ந்து அந்த நுனிக்கு வந்துடும். அப்படியே ரொம்ப உற்சாகமாக நம்ம அதை பார்ப்போம். அந்த படத்தை பலமுறை நம்ம பார்த்துருப்போம், இருந்தாலும் பார்ப்போம். ஏன்னா இதுதான் மாயை. அவங்க ரெண்டு பேருமே இப்போ வந்து இறைவனடி சேர்ந்து விட்டார்கள் இல்லை, ஆனால் மக்களுடைய மனசில் இருக்கிறாங்க, சரியா? ரெண்டாவது, அது ஒரு திரைப்படம், அது வந்து நடிக்கப்பட்டது, உண்மை இல்லை. இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனாலும் நம்ம அவ்வளோ உணர்ச்சிகரமாக அதை பார்ப்போம், பார்க்குறோம் இல்லை. இதுதான் மாயை, வேற ஒன்றுமே இல்லை. அப்போ மாயை மாயைன்னு சொன்னால் என்னென்னா இதுதான் மாயை. இதை தான் ராகு கேத்துக்கள் ஏற்படுத்துவாங்க. இல்லாத ஒன்றை இருப்பது போலவும், இருக்கக்கூடிய ஒன்றை வந்து தெரியாமல் இல்லாதது போலவும், குறைந்ததை பெரிதாகவும் பெரியதை சிறியதாகவும் காட்டுவார்கள். அதிலிருந்து தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து உற்சாகமாக இருக்கணும். உற்சாகமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒன்று நடக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், இல்லையா படிக்கணும். புது புது விஷயங்களை படிக்கக்கூடிய ஒருவருக்கு வயதே ஆகாதுங்க, அவங்க இளமையாகவே இருப்பாங்க. எப்போ ஒருத்தர் படிக்கிறதை நிறுத்துறாரோ அவங்களுக்கு வயசாயிடும். இதெல்லாம் தத்துவங்களாக இருக்குது. உங்களுக்கு ஜோதிட பலன்களை சொல்லும்போது இவ்வளோ தத்துவங்களை ஏன் சொல்கிறோன்னு கேட்டால், ராகு கேத்துக்களை முன்னிட்டு சொல்கின்றோம். ராகு கேத்துக்கள் இரண்டு எட்டாம் இடத்திற்கு வரும்போது அது ஒரு கடுமையான காலம். அப்படி வரும்போது குரு சாதகமாக இருந்தால் த தப்பிச்சிடலாம். ஆனால் குருவுடைய பயிற்சி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு போக போகிறது. அப்போது நீங்கள் தப்பிக்கிறதுக்கான ஒரே ஒரு உபாயம் என்ன அப்படின்னு கேட்டால் சனி மட்டும்தான். சனி தான் மூன்றாம் இடத்துல இருக்கார். அவரும் வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ செய்யக்கூடியவர்களுக்கு ஏழரை சனியாக இரண்டாம் இடத்துல தான் இருக்கார் அப்படின்ற ஒரு நிலை. அதனால அந்த சனியை இயக்கணும், அப்போ நீங்கள் நடக்கணும். இதுதான் இந்த மாதத்தில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். கட்டாயம் இதை செய்தால் பலன் கிடைக்கும். இதுபோல் உற்சாகமாக இருந்து புது முயற்சிகளை அனுதினமும் செய்து கொண்டே இருங்கள், நல்ல பலாபலன்கள் ஏற்படும். இதை தாண்டி சகோதர வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரப்போகின்றது. சகோதரர்களோட சண்டை சச்சரவு இருந்தால் அது சரியாகும். பாகப்பிரிவினை செய்வதில் பிரச்சனை இருந்தால் அது சரியாகும். அல்லது குடும்ப ரீதியாக பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் சரியாகும். நிறைய குடும்பத்தில் இந்த சகோதரர்களுக்கு வருஷத்தில் ஒரு முறை சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அது என்னன்னு சொன்னால், தந்தை இல்லாதவர்களுக்கு அந்த தந்தைக்கு வந்து இந்த திதி கொடுப்பாங்க, சிரார்த்தம், அந்த இடத்துல வந்து சேருவாங்க. அது கூட இந்த காலத்தில் சேர்ந்து செய்ய முடியாத நிலை நிறைய பேருக்கு இருக்குது. அதாவது திருமணமானவர்கள் தனித்தனியாக செய்யலாம், ஓகே. ஒரு அண்ணன் இருக்கார், அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, அப்பா இல்லை, அப்பாக்கான கடமையை செய்கிறார். தம்பி வந்து வேற ஒரு ஊரில் இருக்காருன்னு சொன்னால் கட்டாயம் அந்த திதி அன்றைக்கு கலந்து கொள்வார். அவர் கூட இப்போ கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு நிறைய குடும்பத்தில் பிரச்சனை. அப்படி சகோதர ரீதியாக சின்னதோ பெரியதோ இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் சரியாக போகுது. இதெல்லாம் இந்த மாதத்தின் பலன். நட்சத்திர ரீதியான பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மகர ராசியில் உத்திராஷாடா உத்திராட நட்சத்திரத்தினுடைய இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணத்தினுடைய நான்கு பாதங்கள், அவிட்டத்தினுடைய முதல் இரண்டு பாதங்கள் இருக்கின்றது. இதில் இந்த உத்திராட நட்சத்திரத்திற்கான விசேஷ பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தில் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு வருவீங்க. குலதெய்வ வழிபாட்டை முன்னிட்டு செய்யலாம், செல்லலாம். அல்லது உங்களுடைய ஊரில் வந்து திருவிழா ஒன்று இருக்குது, கிராம திருவிழா, உங்கள் ஊரில் நட இருக்கக்கூடிய விசேஷமான ஒரு அம்பாள் கோவிலில், சிவன் கோயிலில், பெருமாள் கோயிலில் அப்படின்னு சொல்லும்போது இதற்கு போய் கலந்து கொண்டு வருவீங்க. அல்லது உங்களுடைய சொந்த ஊரில் உங்களுக்கு வேண்டிய ஒருவருக்கு வந்து இது போல் திருமண விஷயங்கள், இது போல் ஒரு நல்ல விஷயங்கள் வீட்டில் நடக்கும், காது குத்து, இது போல் ஒரு விஷயங்கள் நடக்கும், அதில் போய் பங்கெடுப்பதற்காக நீங்கள் செல்வீங்க. இப்படியாக உங்களுடைய சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கிய பேரானது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அப்புறம் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துக்கான விசேஷ பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நடை பயணமாக பாத யாத்திரையாக நீங்கள் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, அல்லது மலைக்கோவில் ஏறி இறங்குவீர்கள். இது இந்த மாதத்தில் நடக்கும். அல்லது இதற்காக நீங்கள் வந்து திட்டமிடலாம். இது செய்தால் உங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பலனாக இருக்கும். இந்த திருவோணம் சொல்கிறது வந்து திருப்பதி ஏழுமலையானுடைய ஒரு நட்சத்திரமாக வருகிறது. அதனால் திருப்பதிக்கு கூட நீங்கள் செல்லலாம். அந்த மலை வந்து ஏறி இறங்கலாம். அதில் மட்டும் பஸ்ஸில் போகாமல் நீங்கள் கீழே வரைக்கும் போயிட்டு அந்த திருமலைக்கு வந்து காலார ஏறி இறங்கலாம். இப்படியான ஒரு பலனானது உங்களுக்கு இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பழுதுபட்ட ஒரு பொருளை கொடுத்து புது பொருளை வாங்குவீங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஃபோன் வந்து மாற்றுறது, வாகனங்களை வந்து சர்வீஸ் பண்ணி புதுசு போல் பண்ணுறது, அல்லது பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்குறது. கடுமையான வெயில் காலம், நிறைய பேருக்கு ஏசி வீட்டில் தேவைப்படும், அந்த ஏசி வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் புதுசு வாங்குறது. இப்படியாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு பொருளை வாங்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. மகர ராசி அன்பர்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, கட்டாயம் இது ரிஸ்க்கு, நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்ற விஷயம் என்னென்னா, அந்த மாயைக்குள்ளே மாட்டிக்கொள்ளக்கூடாது. யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு பேராசை காண்பிப்பார், கொஞ்சம் பணம் போட்டால் போகிறோம், நிறைய சம்பாதிச்சிடலாம், இதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி ஒருத்தர் வந்து கேட்டால் அது என்ன அப்படின்னு கூட கேட்காம நோ வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்லிடணும். அது என்னன்னு கூட நீங்கள் இந்த மாதத்தில் கேட்கவே கேட்காதீங்க. அவர் உங்களுக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக கூட இருக்கட்டும், சொந்தக்காராக கூட இருக்கட்டும், இதை வந்து கட்டாயம் நீங்கள் தவிர்க்கணும். சிறிய முதலீடு பெரிய பெரிய பணம், பெரிய ஒரு ஆதாயம், சின்ன கல் பெத்த லாபம். இந்த விஷயத்தை இந்த மாதத்தில் நீங்கள் மறந்துடணும். இதை செய்யக்கூடாது. இதை தவிர்த்துட்டிங்கன்னா பெரிய நஷ்டத்தையும் அவப்பெயரையும் கஷ்டத்தையும் நீங்கள் தவிர்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கோவில்களில் அடிப்பிரதட்சணம் சொல்லக்கூடிய ஒன்று இருக்குது. முடிந்தவர்கள் இதை செய்யலாம். நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போகிறீங்க, விசேஷ நாட்கள்லையோ அல்லது உங்களுக்கு ஓய்வாக இருக்கக்கூடிய நாள்லையோ போகிறீங்கன்னா அடிப்பிரதட்சணம் நீங்கள் செய்யலாம். அல்லது ஏதோ வேண்டுதல் இருக்குன்னு சொன்னால் அங்க பிரதட்சணம் செய்யலாம். அப்படி ரெண்டுமே இல்லைன்னு சொன்னால் நிறைய முறை அந்த ஆலயத்தை வலம் வரலாம். அது எந்த கோயிலாக வேணால் இருக்கட்டும். அதாவது முடிந்தவர்கள் நூற்றி எட்டு முறை, அதாவது மத்தியம வயது, ஏதாவது உடல்நிலை சரியில்லாதவர்கள், கர்ப்பஸ்திரிகள் இவங்கெல்லாம் செய்யக்கூடாது. சிறு வயதில் இருக்கக்கூடியவங்க, நல்ல தேக பலத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அந்த கோவிலை நிறைய முறை வலம் வரலாம். அல்லது ஐம்பத்தி நாலு, இருபத்தேழு, குறைந்தபட்சம் ஒரு பன்னெண்டு, ஐந்து இப்படியாக வலம் வருவது இந்த மாதத்திற்கான விசேஷமான வழிபாடாக இருக்கும்.